Praise the Lord. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே இந்த மார்ச் மாதம் 1ஆம் தேதி காலை பொழுதிலே உங்களை இந்த யூடியூப் சேனல் மூலமாகவும் நேரடியாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மார்ச் மாதம் 1ஆம் தேதி வாக்குத்தத்த வார்த்தை என்ன என்பதை நான் இப்போது உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 48ஆம் அதிகாரம் 17வது வசனம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 48ஆம் அதிகாரம் 17வது வசனம். இஸ்ரவேலில் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. அதாவது பரிசுத்தமான கர்த்தர் நம்மை காப்பாற்றுகிறார் என்று சொல்லுகிறார். உனக்கு பயனுள்ளவற்றை, அதாவது பிரயோஜனமானது அப்படின்னா பயனுள்ளவற்றை உனக்கு கற்பித்து நீ செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவர் நானே என்கிறார். இந்த மாதம் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். சொல்லிக் கொடுத்து நடத்துவார். உங்களை சொல்லிக் கொடுத்து நடத்துவார். தீங்கு அணுகாது. நான் பட்சத்தில் கர்த்தர் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். பாதுகாப்பின் மாதம், குறைவு ஒன்றுமே இருக்காது. இந்த ஆண்டிலே இந்த மாதம் வருகிற நாட்களிலே +1 10th, +1 +2 தேர்வு எழுதுகிற பிள்ளைகளுக்காக நாம் விசேஷமாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுதும் நான் அந்த பிள்ளைகளுக்காகவும் உங்களுக்காகவும் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீரே. இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று எங்களுக்கு ஒரு புதிய வார்த்தையை கொடுத்து நீர் எங்களோடு இருக்கிறீர் என்பதை ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் நீர் நடத்த போகிறீர் என்பதை வாக்கு கொடுத்திருக்கிறீரே. அந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. தேர்வு எழுதுதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. ஞானத்தின் ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்புவீராக. ஆண்டவரே, தேர்வு நல்ல முறையில் எழுதி 100% தேர்ச்சி அடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, இந்த மாதம் தேவ பிள்ளைகளை நீர் நடத்துங்க. எல்லா தேவைகள் சந்திக்கப்படட்டும். கடன் இல்லாமல் வாழ கிருபை தாங்க. உலகத்தின் தீமைகள், வியாதிகள் ஒன்றும் இவர்களையோ இவர்கள் குடும்பத்தையோ இல்ல ஒரு நபரையோ தொடவே கூடாது. இந்த ரத்த கோட்டைக்குள்ளாக ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.